Hey all, welcome back to SK'S Kitchen World. So இன்னைக்கு நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போறோம். அது என்னன்னா Black Chana Masala. So இது வந்து இட்லி, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், அப்புறமா புட்டுக்கெல்லாம் வந்து ஒரு சூப்பரான சைட் டிஷ். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
கருப்பு சுண்டல் மசாலா செய்யறதுக்கு முதல்ல பிளாக் சென்னா, அதாவது கருப்பு சுண்டலை வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். ஊறின சுண்டலை குக்கர்ல போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 5 விசில் விட்டு எடுத்துட்டேன். இது பாருங்க, நல்லா சுண்டல் வெந்திருக்கு. நசுங்கினா இப்படி ஈஸியாக நசுங்கணும், அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 2 கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அதில் 2 ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அப்புறம் அரை ஸ்பூன் கசகசா. அது கூடவே நாலஞ்சு வரமிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 8 பல்லு பூண்டு தோலை உரிச்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். இப்போ இது கூடவே ஒரு 15 சின்ன வெங்காயம் தோலை உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சிம்ல வச்சே வறுத்துடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிச்சு. இது கூடவே அரை முடி தேங்காவை துருவி வச்சிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா தேங்காய், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சிருங்க. மசாலா நல்லா ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதில் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலா நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். வாங்க இப்போ நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சாச்சு. கடாய் ஹீட் ஆயிடுச்சு. அதில் ஒரு 4-5 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நான் ஒரு 5 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அதில் 2 துண்டு பட்டை, 5-6 கிராம்பு, ஒரு ஸ்டார், ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூடவே ஒரு 4 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம தக்காளி அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தக்காளி வந்து ஒரு 5 தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் எவ்வளோ தக்காளி போடுறீங்களோ அதுக்கேற்ற கிரேவி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 5 தக்காளி போட்டு இதை நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 2 பச்சை மிளகா அப்படியே சேர்த்துக்கலாம். முழுசாவே சேர்த்துக்கலாம், நான் கீரி போடல, முழுசாவே போட்டுக்கோங்க. அடுத்து இது கூட டொமேட்டோ பியூரியை சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, அதோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ அது கூடவே நம்ம மசாலா பேஸ்ட் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை 2 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் ஆயிடுச்சு. இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போது இது கூட நம்ம வேக வச்சு வச்ச கருப்பு சுண்டல் அதோட தண்ணியோட சேர்த்து அப்படியே ஊற்றிடுங்க. ஏன்னா அதோட சத்து எல்லாமே அந்த தண்ணியில் இருக்கும். அதனால் அந்த தண்ணியை கீழே ஊற்றக்கூடாது, அதோட சேர்த்து தான் இதில் ஊற்றிக்கணும். நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்க விடலாம். 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான், சுவையான ரொம்ப சத்தான கருப்பு சுண்டல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளவுதான், Black Chana Masala ready. So இதே மாதிரி நீங்களும் ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு மறக்காம எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே SK'S KITCHEN WORLDக்கு like, share and subscribe பண்ணி அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.